சாய்ராம், நமஸ்காரம். நாம் நம் முற்பிறவிகளினுடைய ரகசியங்களை பற்றி ஆராய்ந்து பார்க்குங்கால் நமது ஜாதகத்தோடு சேர்த்து பார்க்கும்போது ஐந்தாம் பாவம் மிக முக்கியமான பாவமாக நாம் 2 அல்லது 3 பதிவுகளிலே பார்த்தோம். பின் நான்காம் பாவத்தை பார்த்தோம். இந்த நான்காம் பாவத்தை எப்படி முற்பிறவியினுடைய ரகசியங்களை கொண்டு வரும் என்பதை ஐந்தாம் பாவத்தோடு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது லக்னத்திலிருந்து நான்காம் பாவமானது சுகஸ்தானம் என்று நாம் பார்த்தோம். சுகம் என்பது நமக்கு எந்த நேரத்திலே எது எது கிடைத்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்போமோ அது அது அந்தந்த காலகட்டங்களிலே கிடைக்கப்பெற்றவர்கள் சுகத்தை அனுபவிப்பதாக கொண்டு விடலாம். உதாரணத்திற்கு ஒருவருக்கு தினந்தோறும் அவர்களுக்கு தேவையான உணவும் உடுக்க உடையும் உறங்க இடமும் இருந்துவிட்டால் அதுவே சுகமாக தெரியும். ஆனால் சில பேரிடம் 10 அறைகள் கொண்ட மிகப்பெரிய அரண்மனை இருக்கும். கை தட்டினால் சேவகம் செய்ய வேலையாட்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அந்த அரண்மனையிலோ வீட்டிலோ ஒரு இரவு கூட தங்காமல் பணம் சம்பாதிப்பதற்காக உலகத்திலே உள்ள அத்தனை நாடுகளுக்கும் சுற்றி கொண்டே இருப்பார்கள், ஓய்வு இல்லாமல். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சுகமா என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லை. அவர்களால் ஒரு நாள் கூட அவர்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து உணவருந்ததோ அல்லது மனைவியினுடைய கையாலோ அம்மாவினுடைய கையாலோ சகோதரியினுடைய கையாலோ சமைத்த உணவை சாப்பிட முடியுமா என்று பார்த்தால் அதுவும் முடியாது. ஆனால் இவர்கள் சம்பாதித்து சேர்த்து வைக்கின்ற செல்வத்தையும் பொருட்களையும் சொத்துக்களையும் இவர்கள் இருக்கும்போதும் சரி, இவர்களுக்கு பின்னாலும் சரி, இவர்களுடைய சம்பந்தமான சில பேரும் சம்பந்தமே இல்லாத அங்குள்ள வேலையாட்களும் சௌகரியமாக அனுபவித்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் கட்டிய அரண்மனையிலே 10 உயர் ரக வாகனங்கள் நின்று கொண்டிருக்கும். ஆனால் இவர்கள் என்றோ ஒரு நாள் இங்கு வந்து தங்கி அதிலே பயணிப்பார்கள். மற்ற நாட்கள் எல்லாம் அந்த காரானது, வாகனமானது அங்குள்ள மற்றவர்களால் அனுபவித்து கொண்டிருக்கப்படும். இதையெல்லாம் சுகம் என்று ஒருவர் நினைத்தால் அதைவிட ஒரு தப்பான செயல் எதுவுமே கிடையாது. அதனால்தான் இருப்பதை கொண்டு திருப்தி அடைந்தால் சுகம் தானாக வரும். சுகம், துக்கம், வலி, வலி இல்லாமல் இருப்பது எல்லாமே நமது மனம்தான் காரணம். நமது மனத்தளவிலே இருப்பதை கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம் என்ற எண்ணம் இருந்துவிட்டால் பிறகு தேடுவதற்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கு இருப்பதற்கு, வாழ்வதற்கு எல்லாம் கடவுள் கொடுக்கிறார் என்றால் அந்த கடவுளுக்கு மிக மிக நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாம் வாழ கற்றுக்கொண்டால் நமது வாழ்க்கை மிக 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 இனிமையாக சுகமாக இருக்கும். காலையிலே வேலைக்கு சென்ற கணவனோ மனைவியோ குழந்தைகளோ மாலையிலே வீடு வந்து சேர்ந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பதை பார்க்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு பண்டிகை நாட்களிலே எல்லோருமாக சேர்ந்து அதில் எல்லா விதமான பட்சணங்களும் பாயசங்களும் இருந்து உணவு இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏதோ ஒரு காய்கறியோ ஒரு குழம்போ ரசமோ மோரோ இருந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டால் அது சுகம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே ஒருவருக்குமே நிற்பதற்கு நேரமில்லை. இப்பொழுது இதை நாம் ஏன் இங்கே எடுத்துக்கொண்டோம் என்றால், இந்த சுகமானது நாம் முற்பிறவிகளிலிருந்து சுமந்து கொண்டு வந்தால்தான் கிடைக்கும். இதனை பற்றிய மிக சரியான கிரக அமைப்புகளையும் ஐந்தாம் பாவத்தோடு இதை நாம் எப்படி சேர்த்து பார்ப்பது என்பதையும் அடுத்தடுத்த பதிவுகளிலே நாம் காண்போம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.